நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்கள் தற்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் ஊடாக விசாரணை அதிகாரிகளினால் குற்றச்செயல்கள் தொடர்பான தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளதுடன் இந்த தகவல்களுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி கடந்த சில நாட்களுக்குள் அலுத்கம, தொடங்தூவ மற்றும் மித்தெனிய உள்ளிட்ட சில பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். இந்த விசாரணைகளின் ஊடாக இதுவரையில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இஷாரா செவ்வந்தி தங்கியிருப்பதற்கு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்த மதுகம வெலிப்பந்த பகுதியில் உள்ள வீடொன்றின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதான பெண் கொழும்பு குற்றப்பிரிவிலிருந்து இன்று சட்ட வைத்திய அதிகாரியிடம் அழைத்துச் செல்லப்பட்டார். இஷாரா செவ்வந்தி மத்துகம பகுதியில் தலைமறைவாகியிருப்பதற்கு தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் மத்துகம ஷானின் உதவியாளரான சுத்தா என்பவர் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்துள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்தது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெண் சுத்தாவின் தாயாராவார். குறித்த பெண் இந்த விசாரணைகளுக்கு அமைவாக அலுத்கம பகுதியில் கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் மனைவியின் தாய் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். சட்ட வைத்திய அதிகாரியிடம் குறித்த பெண் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்டதுடன் இதன்போது முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் அவரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிட்டார்.
යනවා යන්න හොඳේ. බර්ණයි.
இதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிக்கமைவாக கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் கொழும்பு குற்றப்பிரிவின் பொறுப்பில் உள்ளார்.